Hi, வணக்கம். இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா Homemade paneer எப்படி பண்ணலாங்கிறத இந்த வீடியோவில் பார்க்கலாம். அதுவும் பார்த்தீங்கன்னா இந்த சம்மர் சீசனில் நம்ம எந்த அளவுக்கு கேர்ஃபுல்லாக பாத்திரம் நல்லா வாஷ் பண்ணிவிட்டு பால் காய்ச்சினாலும் பார்த்தீங்கன்னா சம்டைம்ஸ் பால் திரிஞ்சு போயிடுது. அந்த பாலை வந்து வேஸ்ட் பண்ணாமல் அதில் வந்து கடையில் கிடைக்கிற அதே டேஸ்ட்டோட அதே ஷேப்போட பன்னீர் எப்படி பண்ணலாங்கிறத இந்த வீடியோவில் பார்க்கலாம். மறக்காமல் ஃபுல் வீடியோ பாருங்கள். இன்னொரு முக்கியமான விஷயம் பார்த்தீங்கன்னா, என்னோடய வீடியோ ஃபாலோ பண்ணுற நிறைய பேருக்கு தெரிஞ்சிருக்கும், நாங்கள் வந்து பியோர் ஹோம்மேட் ஃபுட் வந்து ப்ரீ ஆர்டர் பேசிஸில் எங்கள் கஸ்டமருக்கு சப்ளை பண்ணிட்டுருக்கோம். இந்த வீடியோ பார்க்குற யாருக்காவது ஃபுட் ரெக்யர்மெண்ட்ஸ் இருந்தால் நீங்கள் மறக்காமல் எங்களை காண்டாக்ட் பண்ணலாம். என்னோடய காண்டாக்ட் டீட்டெயில்ஸ் வந்து நான் டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன், நோட் பண்ணிக்கோங்க. இன்றைக்கி பார்த்தீங்கன்னா நாம் வந்து திரிஞ்சு போன பால் வச்சு ஒரு சூப்பரான சாஃப்டான பன்னீர் பண்ண போகிறோம். நீங்கள் வந்து ஃப்ரெஷ்ஷான பாலில் பன்னீர் பண்ண போகிறீங்க அப்படின்னா பால் கொதிச்சு வரும் இல்லையா, அந்த டைமில் வந்து அந்த பொங்கி வர நேரத்தில் கொஞ்சமாக லெமன் ஜூஸ் நீங்கள் விட்டிங்கன்னா இதே மாதிரி உங்களுக்கு பால் திரிஞ்சு போயிடும். அந்த பாலை அந்த திரிஞ்சு போன பால் யூஸ் பண்ணிவிட்டு நீங்கள் இப்போ நான் நெக்ஸ்ட்டு சொல்ல போகிற அதே ஸ்டெப் ஃபாலோ பண்ணிவிட்டு நீங்கள் பன்னீர் பண்ணலாம். திரிஞ்சு போன பால் வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் கீழே கொட்ட வேண்டிய அவசியம் கிடையாது. இந்த திரிஞ்சு போன பால் வச்சு நாம் வந்து நிறையவே ஸ்வீட்ஸ் பண்ணலாம், பன்னீர் பண்ணலாம். இந்த பன்னீரை வந்து நீங்கள் ஃப்ரிட்ஜில் ஸ்டோர் பண்ணிவிட்டு உங்களுக்கு எப்போல்லாம் தேவை இருக்கோ அந்த டைமில் வந்து நீங்கள் நிறைய கிரேவிஸ் பண்ணலாம். சப்பாத்திக்கு கிரேவி பண்ணலாம், புலாவ், பிரியாணி அந்த மாதிரி ஐட்டத்துக்கு நீங்கள் ஆட் பண்ணலாம். ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்கும். இது இல்லாமல் பன்னீர் வச்சு நிறைய ரெசிபிஸ் இருக்குது, அதுவுமே நீங்கள் ட்ரை பண்ணலாம். இப்போ வந்து அந்த திரிஞ்சு போன பால் இருக்கு இல்லையா, அதை வந்து நாம் ஒரு துணி வச்சு வடிகட்டிக்க போகிறோம். இந்த மாதிரி வடி போடுற பாத்திரம் வந்து எல்லார் வீட்லேயும் இருக்கும். அந்த பாத்திரம் மேலே பார்த்திங்கன்னா இப்போ வீடியோவில் பார்க்குற மாதிரி ஒரு ஒயிட் துணியை விரிச்சுக்கலாம். அதில் வந்து பார்த்திங்கன்னா நாம் வந்து திரிஞ்சு போன பாலை வடிகட்டிக்க போகிறோம். இந்த கெட்டு போன பாலில் பன்னீர் பண்ணலாமான்னு நிறைய பேர் டவுட் இருக்கும். தாராளமாக நீங்கள் பண்ணலாம். ஏன்னா நீங்கள் ஃப்ரெஷ்ஷாக பன்னீர் பண்ணும்போது கூட பார்த்திங்கன்னா நம்ம பாலை கொதிக்க வச்சு அதில் வந்து நம்ம வந்து லெமன் ஜூஸ் மிக்ஸ் பண்ணி ஆர்டிஃபிஷியலாக வந்து நாம் அதை திரிய வைக்கிறோம். இப்போ நாம் யூஸ் பண்ணுற பால் பார்த்திங்கன்னா கிளைமேட் ரீசன் காரணமாக தானாகவே திரிஞ்சு போயிருக்கு. ரெண்டுமே ஒன்று தான். அதனால் நீங்கள் பயப்படாமல் தாராளமாக யூஸ் பண்ணலாம். இப்போ பாருங்கள், நாம் வந்து அந்த திரிஞ்சு போன பால் வந்து துணியில் ஃபுல்லாக நம்ம வந்து ஊற்றியாச்சு. இப்போ வந்து இதை தண்ணியே இல்லாமல் நாம் நல்லா புழிஞ்சு எடுக்க போகிறோம். இப்போ பாருங்கள் எந்த அளவுக்கு தண்ணி வந்திருக்கு. அந்த பன்னீர் மட்டும் பார்த்திங்கன்னா துணியில் வந்து தங்கியிருக்கு. அந்த வேஸ்ட் தண்ணி எல்லாமே நம்ம வெளியே எடுத்துட்டோம். இப்போ நெக்ஸ்ட் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு எந்த அளவுக்கு பிழிய முடியுமோ அந்த அளவுக்கு மேக்ஸிமம் நீங்கள் பிழிஞ்சு எடுத்துருங்க.
பனீர் பண்ணுறதுக்கு பார்த்திங்கன்னா நமக்கு வந்து இந்த தண்ணி இருக்கு இல்லையா, அது வந்து நமக்கு அவசியம் கிடையாது. ஜஸ்ட் அந்த துணியில் இருக்க பனீர் மட்டும்தான் நாம் வந்து யூஸ் பண்ண போகிறோம். நிறைய பேருக்கு பார்த்திங்கன்னா டவுட் இருக்கும், நமக்கு வந்து வீட்டில் பண்ணும்போது கடைகளில் கிடைக்கிற அதே ஷேப்லேயும் அதே டேஸ்ட்லேயும் பனீர் பண்ண முடியுமாங்கிற ஒரு டவுட் இருக்கும். நீங்கள் வீடியோ ஸ்டார்டிங்கில் பார்த்துருப்பீங்க, ஒரு ஷேப்பான பனீர் நீங்கள் பார்த்துருப்பீங்க. அது வந்து இப்போ நாம் யூஸ் பண்ணுற இதே மெத்தடில் பண்ண பன்னீர் தான். அதனால் நீங்கள் தாராளமாக இந்த மெத்தட் நீங்கள் ஃபாலோ பண்ணுங்கள். நீங்கள் இனிமேல் வெளியில் பன்னீர் வாங்க வேண்டிய எந்த அவசியமும் கிடையாது. வீட்லேயே நீங்கள் பன்னீர் பண்ணலாம். இப்போ பாருங்கள், தண்ணி ஃபுல்லாக நம்ம பிழிஞ்சு எடுத்தாச்சு. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா உங்களுக்கு இந்த மாதிரி டெக்ஸ்டரில் பன்னீர் இருக்கும். இதில் வந்து பார்த்திங்கன்னா உள்ளுக்குள்ளே வந்து இன்னும் கொஞ்சம் தண்ணி இருக்கும். அதை வந்து உங்களுக்கு வந்து கைகளில் பிழியும் போது கம்ப்ளீட்டாக போகாது. அதை எப்படி வடிய போடலாங்கிறத பார்க்கலாம். அதுக்கு வந்து பார்த்திங்கன்னா இப்போ வந்து நாம் பன்னீர் வந்து பிழிஞ்சு எடுத்தோம் இல்லையா, அதே துணியில் வந்து நீங்கள் நல்லா இந்த பன்னீர் உள்ளே வச்சு நல்லா நீங்கள் க்ளோஸ் பண்ணிக்கோங்க. உங்களுக்கு எந்த அளவுக்கு கவர் பண்ண முடியுமோ அந்த அளவுக்கு நல்லா கவர் பண்ணிவிட்டு அதுக்கு மேலே ஒரு வெயிட்டான பாத்திரமோ அப்படி இல்லைன்னா இதே மாதிரி இந்த இஞ்சி பூண்டு இடிக்கிறதுக்கு நம்ம வீட்டில் யூஸ் பண்ணுவோம் இல்லையா, அந்த கல்லையும் நீங்கள் வைக்கலாம். அப்போ என்ன ஆகும்னு பார்த்தீங்கன்னா இப்போ பாருங்கள், அதில் இருக்க எக்ஸஸ் வாட்டர் எல்லாம் உங்களுக்கு கீழே வந்துடும். அப்போ பன்னீர் மட்டும் நமக்கு வந்து பர்ஃபெக்டாக கிடைக்கும். இப்போ வந்து ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். இப்போ பாருங்கள், இந்த மாதிரி ஷேப்பே இல்லாமல் நமக்கு வந்து பன்னீர் கிடச்சிருக்கு. அதுக்கு வந்து இப்போ நாம் இந்த பன்னீரை வந்து ஷேப்பாக பண்ண போகிறோம். அது எப்படி பண்ண போகிறோம்னா, இதே மாதிரி பால் பேக்கெட் நம்ம வீட்டில் இருக்கோம் இல்லையா, அதை வந்து நல்லா வாஷ் பண்ணிக்கணும். வாஷ் பண்ணதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா இப்போ இந்த ஷேப்பே இல்லாமல் இருக்க அந்த பன்னீரை அதுக்குள்ளே நம்ம வச்சுட்டு நல்லா கவர் பண்ண போகிறோம். அது எப்படி கவர் பண்ணணுங்கிறத இந்த வீடியோவில் பாருங்கள். இதே மாதிரி ஃபுல்லாக நாலு பக்கமும் நல்லா கவர் பண்ணிவிட்டு ஒரு பேக்கெட் மாதிரி நம்ம பண்ணிட்டோம். இதை வந்து ஃப்ரீசரில் ஒரு ஹாஃப் அன் ஹவர் நம்ம வைக்க போகிறோம். ஃப்ரீசரில் வைக்கிறதுக்கு முன்னாடி பார்த்திங்கன்னா இதே மாதிரி பால் பேக்கெட்டில் நம்ம பன்னீரை உள்ளே போட்டதுக்கப்புறம் இந்த மாதிரி ஈவனாக ப்ரெஸ் பண்ணி விடுங்க. அப்போ தான் வந்து உங்களுக்கு அது ஒரே மாதிரி ஷேப்பில் இருக்கும். நல்லா இந்த கார்னரை நல்லா மூவ் பண்ணி விட்டுட்டு கைகளால் நல்லா நீங்கள் ப்ரெஸ் பண்ணி விடணும். இப்போ வந்து பார்த்திங்கன்னா நம்ம வந்து ஃபுல்லாக கவர் பண்ணியாச்சு. வேண்டிய அளவுக்கு நல்லா ஈவனாக ப்ரெஸ் பண்ணி விட்டாச்சு. இதை வந்து ஃப்ரீசரில் ஒரு ஆஃப் அன் ஹவர் நம்ம வைக்க போகிறோம். வச்சதுக்கப்புறம் நான் உங்களுக்கு எந்த அளவுக்கு நம்ம பன்னீர் வந்து சூப்பராக சாஃப்டாக செட் ஆகிருக்குங்கிறத நான் காமிக்கிறேன். இப்போ பாருங்கள், நம்ம வந்து ஆஃப் அன் ஹவர் வச்சாச்சு. அதுக்கப்புறம் எடுத்து வச்சுருக்கோம். இப்போ நான் வந்து உங்களுக்கு அதை ஓப்பன் பண்ணி காமிக்கிறேன்.
நிறைய பேருக்கு பார்த்தீங்கன்னா டவுட் இருக்கும், திரிஞ்சு போன பால் யூஸ் பண்ணி பனீர் மட்டும்தான் பண்ண முடியுமா, வேறு எந்த டிஷ்ஷஸும் பண்ண முடியாதா அப்படிங்கிற டவுட் இருக்கும். நீங்கள் தாராளமாக நிறையவே டிஷ்ஷஸ் பண்ண முடியும். அதுவும் பார்த்தீங்கன்னா ஸ்வீட் ஐட்டம்ஸ் வந்து நீங்கள் நிறையவே பண்ண முடியும். என்ன மாதிரி ஸ்வீட்ஸ்லாம் பண்ணலாங்கிறத நான் வந்து உங்களுக்கு ஃப்யூச்சரில் வரப்போகிற வீடியோஸில் காமிக்கிறேன். அதுக்கு வந்து மறக்காமல் இந்த வீடியோவை புதுசாக பார்க்குற ஃப்ரெண்ட்ஸ் இருந்தீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அதே மாதிரி அந்த நோட்டிஃபிகேஷன் பெல் ஐக்கான் இருக்கு இல்லையா, அதையும் ப்ரெஸ் பண்ணுங்கள். அப்போ தான் நான் ஃப்யூச்சரில் போடுற வீடியோ வந்து உங்களுக்கு மறக்காமல் நோட்டிஃபிகேஷன் வரும். அந்த நோட்டிஃபிகேஷன் யூஸ் பண்ணி நீங்கள் வீடியோ பார்க்க முடியும். பாருங்கள், இப்போ வந்து நான் கவர் கொஞ்சமாக ஓப்பன் பண்ணியிருக்கேன். உங்களுக்கு வந்து எந்த அளவுக்கு செட் ஆகிருக்குன்னு காமிக்கிறதுக்காக. பாருங்கள், பர்ஃபெக்டாக செட் ஆகிருக்கு. இப்போ கவர் ஃபுல்லாக ஓப்பன் பண்ணி நான் உங்களுக்கு காமிக்கிறேன். பாருங்கள், எந்த அளவுக்கு அழகாக செட் ஆகிருக்கு. நம்ம கடையில் வாங்குகிற அதே பர்ஃபெக்ஷனில் சூப்பராக வந்திருக்கு பாருங்கள். இப்போ வந்து நான் உங்களுக்கு கட் பண்ணி காமிக்கிறேன். அப்போ தான் வந்து எந்த அளவுக்கு பிரேக்கே இல்லாமல் நமக்கு கட் பண்ண முடியுதுங்கிறத உங்களுக்கு பார்க்க முடியும். நான் வந்து இன்றைக்கி கொஞ்சம் பெரிய க்யூப்ஸாக கட் பண்ணிக்க போகிறேன். எதுக்குன்னு பார்த்தீங்கன்னா ஈவினிங் டின்னருக்காக சப்பாத்தியும் பன்னீர் கிரேவியும் பண்ண போகிறேன். அதுக்காக நான் கொஞ்சம் பெரிய க்யூப்ஸாக நான் கட் பண்ணிக்கிறேன். உங்களுக்கு வந்து நீங்கள் எந்த டிஷ் பண்ண போகிறீங்களோ அதுக்கேற்ற மாதிரி ஸ்மால் சைஸ்லேயோ இல்லைனா பெரிய சைஸ்லேயோ நீங்கள் ஈஸியாக கட் பண்ணிக்க முடியும். கொஞ்சம் கூட உங்களுக்கு பிரேக்கே ஆகாது. நம்மளோட super soft homemade paneer வந்து பார்த்திங்கன்னா இப்போ பர்ஃபெக்டாக ரெடியாக இருக்குது. உங்களுக்கு பார்க்கும்போதே தெரியும், நல்ல ஷேப்போட நல்ல சாஃப்டாக வந்திருக்கு. இதே மெத்தட் நான் சொன்ன எல்லா மெத்தடையும் நீங்கள் கரெக்டாக ஃபாலோ பண்ணிங்கன்னா உங்கள் வீட்லேயும் இதே மாதிரி பர்ஃபெக்டாக பன்னீர் பண்ண முடியும். மெயினாக அந்த ஃப்ரீசிங் அந்த டிப்ஸ் இருக்கு இல்லையா, அது வந்து ரொம்பவே முக்கியம். அதை நீங்கள் ஃபாலோ பண்ணிங்கன்னா தான் இதே மாதிரி பர்ஃபெக்டாக பண்ண முடியும். சப்போஸ் உங்களுக்கு பண்ணும்போது ஏதாவது டவுட் இருந்தால் வீடியோவை திரும்ப நீங்கள் பார்த்துட்டு அதே மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். மறக்காமல் சப்போர்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், உங்களோட ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ரிலேட்டிவ்ஸ்க்கு ஷேர் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங். Keep supporting me. Thank you so much.